ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இன்னைக்கு ஆன்லைன் கன்சல்டேஷனில் வந்த ஒரு கிளைண்டோட ஜாதகத்துக்கு எக்ஸ்பிளனேஷன் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற ஜாதகத்தை பாருங்க. இவருக்கு லக்னம் பார்த்தீங்கன்னா மீன லக்னம். லக்னத்திலேயே சனி கேது சேர்க்கை. லக்னத்துக்கு 3ல் புதன், 4ல் சூரியன் சுக்கிரன், 7ல் ராகு செவ்வாய், 8ல் சந்திரன், 11ல் குரு. இவருக்கு நடப்பு தசா பார்த்தீங்கன்னா சனி தசால சனி புக்தி நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு ஆண் ஜாதகம். இவருக்கு வயசு 28 ஆச்சு. கல்யாணம் எப்போ நடக்கும்னு கேட்டிருந்தாரு. இவருக்கு பார்த்தீங்கன்னா லக்னத்திலேயே சனி கேது சேர்க்கை இருக்கு. சனி கேது சேர்க்கை லக்னத்திலே இருந்ததுன்னா ஜாதகருக்கு ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். லௌகீக வாழ்க்கையில பற்று கம்மியா இருக்கும். அதுவும் இவருக்கு லக்னாதிபதி குரு 11ல நீச்சமா இருக்கிறதுனால தன்னம்பிக்கை கம்மியா இருக்கும். லக்னாதிபதி எப்பயுமே எந்த லக்னமா இருந்தாலும் லக்னாதிபதி நீச்சமாயிட்டா ஜாதகருக்கு தன்னம்பிக்கை கம்மியா இருக்கும். நீச்ச பங்கம் அடைஞ்சிருந்தாலும் சரி, நீச்ச பங்க ராஜயோகத்துல இருந்தாலும் முதல்ல நீச்சமானது நீச்சம்தான். அதனால லக்னாதிபதி எந்த லக்னமா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நீச்சமாயிடுச்சுன்னா தன்னம்பிக்கை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி குரு நீச்சமா இருந்தாலும் 11ல நீச்சமா இருந்தாலும் அந்த பாவகம் தந்த சனியோட பரிவர்த்தனை ஆயிருக்கு. சனி குரு பரிவர்த்தனை ஆயிருக்கு. சந்திரகேந்திரத்துலையும் குரு இருக்கு. அதனால குரு நீச்ச பங்கம் அடைஞ்சிருக்கு. ஆனா முழுமையான நீச்ச பங்க ராஜயோகம் அடையலை. இங்க உச்ச செவ்வாயோட சேர்ந்திருந்தா தான் குருவுக்கு முழுமையான நீச்ச பங்க ராஜயோகம் கிடைக்கும். ஆனா இங்க முழுமையான நீச்ச பங்க ராஜயோகத்துல குரு இல்லை, நீச்ச பங்கம் மட்டும்தான் அடைஞ்சிருக்கு. அதனால இந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி குரு ஃபர்ஸ்ட் பலகீனமா நீச்சத்துல இருந்தாலும் நீச்ச பங்கத்தினால கொஞ்சம் பலம் பெறுது. அடுத்ததா இந்த ஜாதகருக்கு புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை இருக்கும். இது 7, 8 அதிபதி பரிவர்த்தனை. இது வந்து அப்படி ஒன்றும் ஸ்பெஷலான பரிவர்த்தனை கிடையாது. ஸோ இந்த ஜாதகத்துல மொத்தம் 4 கிரக பரிவர்த்தனை இருக்கு. குரு சனி பரிவர்த்தனை, புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை, இந்த 4 கிரக பரிவர்த்தனை இருக்கு. இந்த ஜாதகருக்கு 4ஆம் பாவகத்துல 6ஆம் அதிபதி சூரியனும் அஷ்டமாதிபதி சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறது ஒரு மைனஸ். 6, 8 அதிபதி சேரவே கூடாது, எந்த பாவகத்திலையுமே சேரக்கூடாது. அதோட தசா அல்லது புத்தியில அது வந்து கடுமையான பலன்களை கொடுக்கும். 6, 8 அதிபதிகள் சேரவே கூடாது. இது வந்து ஒரு அசுப சேர்க்கை. இந்த லக்ன சுபர் 5ஆம் அதிபதி சந்திரன் அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறது இன்னொரு மைனஸ். 5ஆம் அதிபதி அஷ்டமஸ்தானத்துல இருக்கக்கூடாது. அதிர்ஷ்டம், புத்திர பாக்கியம் இதெல்லாம் கொடுக்குற 5ஆம் அதிபதி அஷ்டமஸ்தானத்துல இருக்கக்கூடாது. அதுவும் மனோகாரகன் சந்திரன் அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறதுனால மனக்குழப்பம் அதிகமா இருக்கும், தேவையில்லாத அலைச்சல் அதிகமா இருக்கும்.
ஓகே, இப்போ இவர் கேட்ட கேள்விக்கு வருவோம். இவர் எப்போ கல்யாணம் ஆகும்னு கேட்டிருக்காரு. இவருக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணத்தை குறிக்கிற ஏழாம் பாவகம் கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்குது. சனியோட பார்வையும் ஏழாம் பாவகத்துக்கு இருக்குது. ஸோ ஏழாம் பாவகம் 3 பாவகிரகங்களால் பாதிக்கப்பட்டுருச்சு, கம்ப்ளீட்டாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஏழாம் அதிபதி புதனுக்கும் பார்த்தீங்கன்னா சனியோட பார்வை இருக்குது. விரையாதிபதி சனியோட பார்வையும் ஏழாம் அதிபதி புதனுக்கு இருக்குது. இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா கடுமையான கலத்திர தோஷ அமைப்பு. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், ஏழாம் பாவகத்துக்கும் ஏழாம் அதிபதிக்கும் குருவோட பார்வை இருக்கே, அதனால இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணாதா அப்படின்னு கேட்கலாம். ஏழாம் பாவகத்துக்கும் ஏழாம் அதிபதிக்கும் குருவோட பார்வை இருந்தாலும் அந்த ஏழாம் பாவகம் ஏழாம் அதிபதியும் பாதிப்படைஞ்சது பாதிப்பு தான். ஃபர்ஸ்ட்டு பாதிப்படைஞ்சதுனால ஃபர்ஸ்ட்டு பாதிப்புக்குரிய பலனை அது கொடுக்க தான் செய்யும் ஜாதகப்படி. ஏழாம் பாவகம் கடுமையாக பாதிக்கப்பட்டதுனால இந்த ஜாதகருக்கு கல்யாண வாழ்க்கையை பாதிக்கும். இந்த ஜாதகருக்கு எப்போ கல்யாணம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா சனி தசா புதன் புக்தி, அதாவது 2026 கல்யாணம் நடக்கும். ஆனால் 2027 அதே புதன் புக்தியில் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடவும் செய்வாங்க. அதுக்கு காரணம் இந்த ஜாதகருக்கு உள்ள கடுமையான கலத்திர தோஷம். ஸோ இந்த விஷயத்தை நான் இந்த ஜாதகருக்கு எடுத்து சொல்லி கல்யாணத்தை கொஞ்சம் வருஷம் நீங்கள் தள்ளி போடலான்னு சொல்லியிருக்கேன். பொதுவாகவே ஜாதகத்தில் ஏழாம் பாவகம் கடுமையாக பாதிப்படைஞ்சால் அங்கே குருவோட பார்வை இருந்தாலும் சரி, சுக்கிரனோட பார்வை இருந்தாலும் சரி, அந்த பாதிப்புக்குரிய பலனை கொடுக்க தான் செய்யும். குருவோட பார்வையோ அல்லது வேறு இயற்கை சுபர்களோட பார்வையோ அந்த பாதிப்பை முழுசாக நிவர்த்தி பண்ணாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.